எல்லோருக்கும் நமஸ்காரம், எல்லோருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். நான் தான் நரசிம்மா ஐயான்னு சொல்லுவா. ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இந்த கல்யாணம் அழைச்சிட்டு போவா. அவளுக்கெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பேன். என்னை பார்க்க யாரோ ஓட்ட ஓட்டமா வரா.
பொற்தாமரை பாதங்களுக்கு ராஜேந்திர மன்னன் அநேக நமஸ்காரம்.
நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமான வாழ்க்கை மனதார வாழ்க்கை. என்னை எதுக்காக அழைத்தா சொல்லுவோம்.
இறைவன் கிருபையால் எவ்வித குறையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
என்னை இறந்த போதிலும் என் மகன் பிறந்த போது என் மனைவி அன்று இறந்து விட்டார். அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவனருளால் பிறக்கும் சிவமணி என்று கணித்து பார்த்து எனது மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவில்லை வந்துவிட்டார்.
ஆஹா.
அவனுக்கு ஒரு வெண்ணை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் என்றார்.
ஜாதகத்தை கொண்டு வாங்க மன்னா, நான் பார்த்து சொல்லுவேன்.
நீர் குறித்து கொடுத்த ஜாதகம்
அப்படியா
ஜாதகத்தை கரத்திலே தரும்போதே கைத்தவளை விட்டு விட்டீரே சுவாமி.
மன்னா? வாங்கும் போது கை தவறி கீழே விழுந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சலம் வேண்டாம், எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வார். ஆமா, உங்க மகன் பெயர் சிவமணி தானே? ஏனென்றால் சிறு வயதில் பார்த்தது, இப்பொழுது வளர்ந்து ஆளாகிவிட்டார். எனக்கோ வயதாகிவிட்டது, கவன குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொண்டே தவறு இல்லையே. நல்லது சிவமணி அண்ணா, மனதில் திடப்படுத்திக்கோ.
சுவாமி, உன் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மன திறப்படுத்த வேண்டுமா?
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு உன் மகன் இறந்துடுவான்.
சனிக்கிழமை சுவாமி, தவமாக தவங்கிருந்து ஒரு பிள்ளையை பெற்றேன்.
மன்னா,
அவன் பிறந்த போதே என் மனைவி இறந்து விட்டார். என் மனைவி இறந்ததற்கு நான் வருந்தவில்லை. என் நாட்டை கட்டி காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறானே என்றல்லவா நான் மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை இன்று மண்மேல் சாய்ந்து விட்டது.
மன்னா,
என் மகன் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா பார்த்து சொல்லுங்கள்.
அழ வேண்டாம் அண்ணா, அழ வேண்டாம். ஏதாவது வழி இருக்கிறதா நான் பார்க்கிறேன், கவலைப்படாதே. ஆஹா மன்னா, உன் மகன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்றால் வழி இருக்கிறது மன்னவா, வழி இருக்கிறது.
உயிர் வாழ வேண்டும் என்றார் சுவாமி. உயிர் வாழ வழி இருக்கிறது.
எப்படி என்றால், ஆழி எனக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும். அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுற்றி அக்கினி வளர்த்து வந்தால் ஒரு வேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அடனேறி எனது மகன் உயிர் வாழ வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியம் ஐயா.
நான் சென்று வருகிறேன் மன்னா.
என்னப்பா நடந்தது? அனுதினம் வளர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகமானது இன்று ஏனப்பா வாடி இருக்கிறது? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
அன்றளந்த சென் தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருக்க காணத்துக்கு.
அப்பா, உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு வெண்ணை பார்த்து மறுமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும். ஜாதகத்தை பார்த்தால் இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை 8:45 மணி உனக்கு மரணம் என்று நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறார்.
போக
நாம் எல்லாம் இங்கு ஆடி வராத விதியை வருந்தி அழைத்தாலும் அது வரப்போவதில்லை.
உண்மைதானப்பா.
வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை. விதி வந்துவிட்டு வருந்தாதே மகனே, விதியை மதியால் வெல்லலாம் உரைத்திருக்கிறார். நமது குலகுரு நரசிம்மையர் இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே உன்னை அமர்த்தி கோட்டை சுற்றி தீக்குளம் ஏற்றி விட்டார்.
எப்படி அப்பா?
அந்த காலம் இப்போதே புறப்பட்டு இரும்பு கோட்டை.
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் குருதில் எழுதினார் சித்ராகுப்தன்.
சுத்த வண்ண ரூப புத்திரன் சுருதி எழுதினா சித்ராகுப்தன்.
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினார் சித்ரா. கட்டுத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தானே யோகி.
கட்டுக்குள் நூலை தாங்கி கையில் எடுத்தான கோகி.
கட்டுத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தானே யோகி. இட்டவரவு செலவு பார்த்திட இட்ட செலவு ஒன்றாய் சேர்த்திட.
ஆ சுத்த வண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினா சித்ராகுப்தன்.
பிரபு, சித்ராபுதரை வாழ்த்துக்கள்.
சித்திரகுப்தா, இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
நல்லது.
நேற்றைய தினம் சில உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமா,
அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கைப்பார்.
நிலையனார் வேலூர் எருமனாக்கல் பிரபு.
அவன் செய்த பாவ புண்ணியம்
இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான மொழியே புண்ணியத்தை செய்யவில்லை. இவன் என்ன செய்தார்?
என்ன செய்தான்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி போய்மே வழக்கு புள்ளி.
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோருமே வழக்குள் புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி
கோருமே வழக்குள் புள்ளி.
தீராத வழக்கு புள்ளி தீர்ப்பு எழுதினானே சரி. தீராத
புத்திரன் சுரிதில் எழுதினா சித்ராகுப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
பூலோகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இந்த வயுசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, என்ன தண்டனை?
அதை வாட்டாய அரணுக்குள்ளில் தள்ளி வாட்டி வதைகள்.
நல்லது.
அடுத்தது அவன் செய்த பாவ புண்ணியா
மகாராஜாரி கோலைக்காதல் பிரபு, இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை. இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
அன்னத்தை பல நோக்கி அடித்தத பாவி,
அனைத்தது பரலோக அடுத்தர பாவி,
அன்னத்தை பல நோக்கி
அடுத்தர பாவி,
அக்கரம வழியில் உள்ளே ஆட்டத்தன மேவி
அக்கிரம வழியில் புள்ளி அடத்தர மேவி,
மனைவிட்டல் மலை போலே எண்ணினானே பாவி,
மனைவி சொல்வதை போலே எண்ணினானே பாவி,
மனைவிட்டல் மலை போலே எண்ணினானே பொல்லாத பாவியே போட்டியாயே, பொல்லாத பாவியே போட்டியா.
எண்ணினானே பாவி. ஆ சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினா சித்ராகுப்தன்.
இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும் பிரபு?
சித்திரகுப்தா, சித்திரகுப்தா, பூலோகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் தாய் தந்தைக்கு உணவளிக்காமல், மனைவி சொல்லை கேளாமல், பிள்ளைகளை சரிவர வளர்க்காமல் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
பிரபு, என்ன தண்டனை?
அதை வார்த்தாயா பாம்புக்குள்ளில் தள்ளி வாட்டி வருங்கள்.
நல்லது.
அடுத்தது குடிகார காண்டிவன் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது.
குடிகார காந்திபை.
இவனை சற்று நேரம் தடுக்க விட புறப்பட வேண்டாம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நானா குடிகார ஆயந்தில் பேசுறேன் பாருங்களா. ஐ மீன் பட்டதாரி பட்டதாரி. ஏன்டா படிச்சுட்டு குடிக்கிறே, நோய் வந்து சுத்துருவேன் நீ. நோய் என்கிட்ட விட்டு நெருக்காதே. ஏன்னா மலை மருது என்னை காப்பாத்து. என் தெய்வம், என் குல தெய்வம், என் குல தெய்வம், குல தெய்வமே.
என் தெய்வத்தை 12 மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா அவனுங்க? நல்லா இருப்பானுங்களா தெய்வமே? காலையில் எத்தனை கைனி காட்டில் உந்துங்க அனுப்பேன், எத்தனை குப்பையில் பெண்ணுங்க அனுப்பேன், எத்தனை காவால மிதந்துங்க அனுப்பேன். உன்னை நம்பி ஊருக்கு 2 பேர் திஞ்சுங்கிறான்டா. உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான் தெய்வமே. சில பேர் இருக்கிறான், இது குடிச்சா நோய் ஒன்று குடிக்க மாட்டான், சீரேட் குடிக்க மாட்டான், ஆஞ்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பகமும் இருக்காது. அவன் தான் ஹார்ட் அட்டாக்கில் முதல்ல போடுவான். கால் போய் மாட்டோம் போ, நாட்டுக்கு யூஸ் இல்லாத இருந்தா சத்தா நான் கணக்காயிடு. இன்னும் அதுங்கிறான் 5 நிமிஷம் செலவு பண்ண மாட்டான். யாருக்கு எது வாங்கி பொண்டாட்டி கூட எது வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சேர்த்து சேர்த்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மத்தியது வித்து துண்டு அது ஓடி போடுவான். ஏன் நல்லா வாங்கி சம்பாதிங்க, நேரம் வாங்கி துண்ணுன்னா என்னப்பா குடியாருன்னா கிண்டலாக்குதா? என் வீட்டாண்டு வந்து பாரு, நைட்டு 12 மணி நேரம் தேர்த்துருவ மாதிரி இருக்கும். என் பொண்டாட்டி என்ன அடிப்பான், நான் அவளை அடிப்பேன். என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், அலப்பலாப்பான்னு கத்தினு. என் புள்ள ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு ஓடும், 2 மணி வரைக்கும் தேர்த்துருவா மாதிரி இருக்கும். என் வீட்டான் ஜனலாம் பார்த்து சிரிச்சுங்க இருப்பாங்க. ஆனால் அந்த குடிக்காருக்கிறான், நான் வீட்டான் போய் பாறேன், என் மேலே லைட் நின்று தாபால் போட்டு சாப்பிடு மாதிரியே இருக்கும் வீடு. குடிக்காரன் குடிக்காரன் தான் யோகிக்கு யோகிக்கும் தான். குடிக்கார இனிமே கெத்து மீதெல்லாம் வச்சு யாரை வர
அமைச்சர்!
அங்கீகார காண்டிபன் இவர்தான்.
பஜா மக்கால ஓய் என்னடா ஏய்
ஒக்கால ஓயா, என்ன ஆணவ பேச்சு? நீதி எனக்கு போய் தாய் வாதி, நீதி எனக்கு போய் தாய் வாதி கொடுக்க போய் தாய்.
என்னடா ஏய் ஏய்
அடிப்பதற்கு மனம் வரவில்லை குடிகார
ஐயோ
டேய், தூங்குடா அவனை.
ஏய் கால ஓய் என்ன அடிச்சாண்டா?
போதுடா.
எழுதுடா சாமி, எழுது.
ஏய் என்ன அடிச்சாண்டா?
டேய், டேய்,
ஏய் என்ன அடிச்சாண்டா?
அவன் மேல கொஞ்சம்
மாமா என்ன அடிச்சா
மாமாவா?
சரிப்பா சரிப்பா சரிப்பா,
மாமா? மாமா
என்னப்பா உருவிட்டியாப்பா?
மாமா என்ன மாமா புடவை கட்டினீங்க?
நாங்கெல்லாம் தேவர்கள் அப்படிதான் கட்டி வருவோம்.
புடவையா கட்டிங்க?
டேய், டேய், புடவை கட்டுங்களாப்பா.
அப்ப நான் மாமான்னு கூப்பிடு தப்பா?
தப்புதான்.
மாமின்னு கூப்பிட்டு
அப்படி சொல்லு.
டேய், டேய்,
பிரபு உருவி விட்டான் ஐயா.
அவனுக்கு ஏத்த மாதிரி ஜால்ரா அடிக்கிறேன்.
என்ன பண்ண, ஜால்ரா அடிச்சாதான் நல்லது.
ஏய் நீ என்ன கட்டினீங்க? நீ புடவை தானா?
டேய், டேய், நாங்கள் தேவர்கள்.
ஆ தேவரெல்லாம் புடவை தான் கட்டுறாங்களா பார்த்துங்கப்பா. அப்ப எல்லா தேவரும் பொம்பளை தான்.
தூங்குடா. டேய்,
மாமா ஏய்
தூக்கி விட்டேன்.
குடிகார காண்டிபா.
ஏய் என்னாச்சு? நீ யாரு?
யமன்டா யமன். என்னடா சிரிக்கிற?
ஐயோ அது முன்ன அந்த ராமர் வாசம், ஆஞ்சநேயர் வாசம் இளமோன் கடை கடி வசூல் பண்ணி இருப்பாங்க.
டேய் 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 டேய்,
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இப்போ எம வேஷம் பண்ண கிளம்பிட்டியா?
டேய், நான் வசூல் பண்றேன்னா நானு படுபாவி பயில உன் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்தான்.
பின்ன என்ன உண்மையிலே எமனா?
சத்தியமாக நான் தான் யமன், சத்தியமாக.
சத்தியமாவனா? ஆனா பாருங்க, இவன் யமனாம்பா. என்ன பார்த்துக்கிறீங்களா?
ஏய்,
யமனா பார்த்துக்கிறீங்களா? நான் பார்த்ததே இல்லை. இவன் தான் யமன்னா நான் எப்படி நம்புவான்?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
உண்மையிலே யமன் தானா?
உன் மேல் சத்தியமாக.
சத்தியமா? ஆதார் அட்டைக்குதா? ரேஷன் கார்டுக்குதா? ஓட்டு ஐடென்டி கார்டுக்குதா?
டேய் டேய்,
இல்லை பேன் புக்குதா? இல்லை ஏடிஎம் கார்டுக்குதா? இல்லை ஏரி வேலை தேவைக்குதாடா?
மானிட பிறவியே, நீங்கள் பூலோகவாசிகள், உனக்குத்தான் தேவை.
ஆ அப்போ உங்களுக்கு உனக்கு ஆ வெத்து பசங்கப்பா, வெத்து பசங்க.
நாங்கள் தேவர்கள், எங்களுக்கு அவசியம் கிடையாது.
நம்மளே மேல ரேஷன் கார்டை ஏற்று கடாச்சு அச்சு வாங்கி சாப்பிடலாம். அது கூட சரிங்களா? நீ புதிய அம்மனா பாயம்மனா?
டேய், ஈரோடு 14 லோகத்துக்கு ஒரே ஒரு யமன், ஒப்பற்ற மன் யமதர்மா.
கிடையாது. இந்த பயமுங்கிற அம்பு அவன் எருமாட்டு மாதிரி தான் வருவான்.
எனது வாகனம்.
ஏறி உக்காந்தா போதும், ஒரு வாரம் அவன் வரத்துக்கு இதுக்கே சாணி போட்டுக்கினே வரும். உன்னால ஒரு உசு தான் ஏற்ற முடியும். புதிய அம்மனாவா லாரியில் வா, கும்பல் கும்பலாக ஆச்சும்போ, பஸ்ஸில் வா, கண்ணாமண்ணான்னு ஆச்சும்போ, சுனாமில் வா, பினாமில் வா, டெங்கு கோச்சில் வா, ஆட்டா டாக்கில் வா, முளோட்டு வரானா எருமாட்டு மேல.
படுபாவி பயலே, நீ நினைப்பது போல் உயிர் எடுப்பவன் நான் அல்ல.
ஆ சரி.
பூலோகத்திலே விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் என் கடமை.
ஆ ம் சரி. யமலோகத்தில் நீ யாரு?
நான் ஒரு பெரிய அதிபதி.
ஒரு எம்எல்ஏ மாரி முன்னாடி 1000 பேர் இருக்கிறான்.
உண்மை.
வேலை தொழில் விட்டு நீ ஏன் பூலோகத்துக்கு வர?
டேய் டேய்,
ஆ இங்கே இருக்கிற ஆயெல்லாம் என்ன சண்டை போகுது.
எதற்காக?
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எனக்கு அசிங்கமாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி செய்.
எப்படி
பூலோக மக்களை யமலோகம் நான் வர வைக்கிறேன்.
எப்படி எப்படிடா?
அது எங்கிட்ட இருக்குது. இந்த பூலோகத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்லாம் மூடிட்டு யமலோகத்தை தந்துடு.
சபாஷ்.
காலைல 6 மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கில் வாங்க அங்கேயே வரான் பாரு. நீ அங்கேயே அமுக்கு மீதி பேர் 8 ஓடி ஓடி போடும்.
ரூபாய் பயிலே, ஆண்களுக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு
ஆமாம். ஆ இருக்குது. ஒரு சவரம் வாங்கினா 2 சவரம் இலவசம்னு விடு. ஏரி வேலைக்கு போகலாம், இறச்சிட்டு யமலோகம் ஓடிடுறாங்க பாரு. நீ அங்கேயே அமுக்கு.
சரி, பெண்களுக்கு உரைத்து விட்டாய், சிறிய குழந்தைகளுக்கு.
ஆ இருக்குது. ஒரு பேட்டு வாங்கினா 2 பால் இலவசம், அவனுங்களும் வருவானுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்னப்பா
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்களை எப்படி பிடிக்கிறது?
அந்த கூத்தாண்டு கோயில் வந்து யமலோகத்தில் கட்டிட்டு யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க. யமலோகம் வருவாங்க, அங்கே அம்மிக்குங்க.
அப்படியே செய்து விடுகிறேன்.
அது
பிரபு, தண்டனை வழங்குங்கள்.
சித்திரகுப்தா, குடியார காண்டிவன் சிந்தனையோடு சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஐயா, உண்மை.
ஆகையால் இவனுக்கு பூலோகத்தில் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது
ஆமா.
டேய் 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 குடிச்சிட்டு எந்த கம்யூனிட்டியாக கற்பழிச்சுக்கிறான்?
தொழிலாக நினைத்திருக்கிறான்.
சும்மாங்காட்டி இதே பேசிக்கிறியா? குடிச்சிட்டா நான் ஆடிங்க இருக்கேன், நான் எங்கடா கற்பழிப்பேன்? டேய்
போதையில் எதை செய்கிறோம் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறாய்.
நான் எங்கடா செய்கிறோம்? சும்மாங்காட்டி என் பேர் போட்டு விட்டுறானு.
ஆகையால் இவனுக்கு இந்த வயுசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
அதோ வார்த்தாயா, கொதிக்கும் கொப்பரையில் மாட்டி வதைகள்.
ஐயோ ஐயோ எண்ணெயில் தள்ளாத.
ஏய்,
நான் சரக்குன்னு குடிச்சு நான் வயவான்னு போயின்னு இருக்கும். நீ திங்கி பண்ணி வை, நான் வரேன். நான் அந்த வம்ப அடைச்சான்.
புறப்படு.
பிரபு,
குடிகார காண்டிவன் உயிரை கவர்ந்து வந்து விட்டோம், தண்டனை அளித்து விட்டோம்.
ஆமா,
அடுத்தது
சந்தனக்காவு டாம் டாம் தலுக்கி.
சந்தனக்கா ஒரு தாம் தாம் தலைக்கு தட்டி சிரிக்குகள் நால்வர் உயிர் ஒரே நேரத்தில் முடிகிறது.
உண்மைதான் பிரபு, நன்றாக பார்த்து விட்டேன், குழப்பமே இல்லை, தெளிவாக சொல்கிறேன்.
நன்றாக பார்த்தாயா? இது எந்த குழப்பமில்லையே. நீ உரைத்தால் கச்சிதமாக இருக்கார். உடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கன் இடுக்கண் களைவதாம் நட்பு. நட்புக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஜெயமணி மகள்கள் சாந்தி, சத்யா இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் kurumbur Rajeshwari Nadaga Mandram த்தை பாராட்டி 201 ரூபாய் வாரி வருகிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய மகன் சிவமணி
ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி ஆயுட்காலா.
வெள்ளிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு அவன் உயிரை நீங்கள் கவர்ந்து வர வேண்டும்.
சிவமணி சிவமணி உயிரை நேரில் சென்று நானே கலந்துகிறேன். சர்வ ஜாக்கிரதையாக வைத்து.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
இறைவா என் வாழ்க்கையிலே இந்த சோகம், இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகின்றேன், இது என்ன நியாயம்?
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? நான் சின்னஞ்சிறு வயதில் என்னுடைய தாயை பிரிந்து இப்போ என்னுடைய தந்தையை பிரிந்து இறந்து விட வேண்டுமா?
மகனே கோமணி, இதுதான் அந்த இரும்பு கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளே அமர்ந்து விட்டால் உன் தந்தை உனக்கு நான் துணையா இருப்பேன்.
மத்தியாதிராம நாட்டை வந்தடைந்து விட்டேன். ரோஜேந்திரவண்ணன் கோட்டைக்கு செல்ல வேண்டாம். இன்னும் சிறிது தூரம் சென்றால் கோட்டை அடைந்து விடலாம். ராஜேந்திர மன்னா, உன் மகன் இந்த நாட்டிலே உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இரும்பினால் ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறங்க வைத்திருக்கிறார். ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது ராஜேந்திர மன்னா. பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. அவனுடைய ஆட்காலம் முடிவுற்றது தெரியாமல் உயிர் பயத்துக்காக உறங்க வைத்திருக்கிறார். உறக்கத்தை கலைக்கிறேன் இப்பொழுது.
என்னை இப்படி பயமுறுத்து? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே ஈ எறும்பு கூட நுழையாது. அந்த யமனாவது இங்கு வருவதாவது எதற்கும் வருந்தாது.
சிவமணிக்கு என்னுடைய உருவம் தெரிவது நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. பூலோகத்திலே சில உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்குகளை சொல்லித்தான் உயிர்களை கவர வேண்டும். உலகத்திலே 4448 வியாதி கொடிய வியாதி ஹார்ட் அட்டாக். இப்போதே அளிக்கிறேன்.
மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, முத்தமிழத்திடமே நான் பெற்றெடுத்த சித்திரமே, வட்ட மொழி பெட்டகமே,
விட்டு யானை பிரிந்தனையோ மகனே. மகனே.
ஏ சென்றாய் மகனே, மகனே, என் அருமை செல்வமே.
எங்கே சென்றார், எங்கே சென்றார், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றார், எந்தனின் மகனே எங்கே சென்றாய் மகனே மகனே மகனே.
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் விதித்தானப்பா. என் அருமை செல்வமே, மகனே சிவமணி, எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் பாடும் விதித்தானப்பா. பிரிவாலே வாழும் என்னை பாரப்பா.
பிரிவாலே வாடு என்னை பாரப்பா, எங்கே சென்றார், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றார், எந்தனின் மகனே எங்கே சென்றார்.
அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம். என் அருமை செல்வமே, அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலும் தங்கத்தை உருவாக்கலாம், கடைந்தாலே வெள்ளையை நெய்யாக்கலாம்.
கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம். மகனை எங்கே சென்றார், எங்கே சென்றார், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றார், எந்தனின் மகனே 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 மகனே.
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்று இறந்தும் பலனில்லாமல் என்னை பாரிலே. நான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சு முல்லை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்தபகரித்தேனா? எனக்கு மட்டும் ஏன் மகனே இந்த சோதனை? மணமாலை சூடும் வேலையை இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டார்.
எஜமா
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிருக்கின்றபடி இருந்த என் மகன் மீண்டும் எழுதி என்னை அப்பா என்று அழைக்கிறார்.
இல்லை எஜமா,
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கின்றதோ
ஆகட்டும்.
எடுத்துக்கொள் என் மகன் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டை அடைக்கலம்.
நீ சொல்றதுக்கு முன்னே நான் ஆளை கூட்டணும் வந்துட்டேங்க.
இந்த வைவசுதா பட்டணத்தில் சீரும் சிறப்போடு பரிபலித்து வருகிறேன். சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன். பூலோகத்தில் பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை காட்ட வேண்டும். நிதியமைச்சர் சித்திரகுப்தா
பிரபு
யா
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்?
பிரபு, என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டும்? நீ
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
தாசி பல்க நாட்டில் பாடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதி மழகி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை என்று பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
மதி மழகி மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே சித்திரகுப்தா. இது தேவர்களுக்கு தெரிந்தால், அந்த மும்மூர்த்திகளுக்கு தெரிந்தால் கோபத்தால் கட்டப்பட்ட பருவதை மலை அருந்து கீழே ஓடும் அக்கினி ஆற்றில் சாம்பலாகி விடுவேன். சந்தனக்கா ஒரு தாம் தாம் தலிக்கு ஆடிய நாட்டியத்தில் மை மறந்து மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே.
பிரபு,
ஒரு நேரத்தில் நான் நீதி தவறாமல் உயிர்நிலைக்கு வந்து வந்தேன்.
உண்மை எப்படி?
எப்படி தெரியுமா? மிருகண்ட முனிவருக்கு மருத்துவ அம்மையாருக்கு திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது. உருண்டோடி விட்டவருடன் குழந்தை செல்வம் இல்லை என்பதற்காக நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர். என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த ஈசனை கோரி கடும் தவம் செய்தார். பேர்பட்ட தவம், மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் கடுமையான தவத்தை புரிந்தார் மிருகண்ட முனிவர் மருத்துவ அம்மையார்.
பக்தன் என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறானே, நேரில் சென்று காட்சி கொடுக்க வேண்டும் என்று,
நானா பேசுவேன் பெருப்பா கிட்ட நான் பேசுவேன். பெருப்பா வெள்ளை சட்டை பெருப்பா
Silent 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 silent.
இங்க பார்க்க மாட்டேன் பெருப்பா. நீ
நேரில் சென்று காட்சி அளிக்க வேண்டும் என்பதற்காக ஈசன் நேரில் சென்று மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார்.
ஆ ஆமா.
லாஸ்டா உட்கார போற பெருப்பா,
சுவாமி
சைலண்ட்.
கொஞ்சம் கம்முன்னு
அவர் தான் பெருப்பா.
மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடும் தவம் செய்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
சைலன்ஸ்
சுவாமி, திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது.
ஆ
நாட்டு மக்கள் அனைவரும் கேவலமாக பேசுகிறார்கள். ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்று கேட்டார் மிருகண்டமணி.
ஆமா.
மிருகண்ட முனிவரே, உன் தவத்தை வச்சு நேரில் காட்சி அளிக்க வந்தேன்.
ஆ
நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார் ஈசன்.
ஆ
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஆனால் உனக்கு குழந்தை செல்வம் தருகிறேன்.
ஆ
100 வருடம் வாழும் கூர்மையற்ற குழந்தை வேண்டுமா, 16 வருடம் வாழும் கூர்மை உள்ள குழந்தை வேண்டுமா என்று கேட்டார் ஈசன்.
ஆ
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை 16 வருடம் கூர்மையுள்ள குழந்தையாக பிறந்தால் போதும் என்று மிருகண்ட முனிவர் உரைத்தார்.
போதும்.
ஆமா.
அப்படியே ஆகட்டும் என்று, எண்ணப்படி ஆகட்டும் என்று உரைத்தார்.
ஆ
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மருத்துவ அம்மார் கருவுற்று குழந்தை பிறந்தது.
ஆமாங்க.
அந்த குழந்தைக்கு மார்கண்டேய மார்கண்டேய என்று பெயர் சுட்டி நல்ல முறையில் வளர்ந்து ஆளாகிவிட்டான்.
ஆமாங்க.
ஆளாகிவிட்டான். மன சந்தோஷமாக மிருகண்ட முனிவர் மருத்துவம் வளர்த்து ஆளாகிவிட்டார்கள்.
ஆ
அவனுடைய ஆயுட்காலம் 16 வருடம் முடிவுற்றது.
ஆமா.
அவனுடைய விதி முடிந்துவிட்டது. உயிரை செல்லலாம் என்று சென்றேன்.
ஆ
அப்பொழுது புறப்படலாமா?
ஆ
புறப்பட.
ராஜேந்திர மன்னா,
யாரது?
நான் தான் அசிரியர் பேசுகிறேன்.
அசிரியரா?
உன் மகனை எங்கே எடுத்து செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்லுகிறேன்.
திருமணமாகாத உன்னுடைய மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் அடக்கம் செய்தால் அவன் ஆவியாகவும் பேயாகவும் அலைந்து கொண்டிருப்பான்.
செய்தால் இறைவா,
உடனடி உன்னுடைய மகனுக்கு ஒரு திருமணம் நடத்து.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்பனுக்குள் வெண்வத்தானே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ராஜேந்திர மன்னா, கலங்க வேண்டாம். எவ்வளவோ ஏழை பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய நாட்டின் பேர் பாதியையும் 10 லட்சம் பொன் தருவதாக நாடெங்கிலும் பறைசாற்று.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டார். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு?
பொஞ்சதற்கு பொருளதற்கு என் மகன் உயிர் பெற வேண்டும் எனக்காக நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்பா பரசாட்சி. இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்கிறேன். இது திருமணத்தை காத்திருக்குமா?
ராஜேந்திர மன்னா, அர்த்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டிருந்தால் உன்னுடைய மகன் எப்பொழுதுமே வாசனையாக இருப்பான். நான் சொல்வதை போல் செய், நல்லதை நடக்கும். எடுத்து செல்.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பென்பா. இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவனாயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா. அன்பு நமது மகனை இல்லத்திலே வைத்திருந்தால் நம் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
எஜமா, ஆமாங்க,
இவனை சுடுகாட்டில் குடிகளை அமைத்து திருமணம் நடக்க வரையில் அத்தரு புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசத்தை அணிவிப்பார்.
ஆகட்டும், உத்தரவு.
எடுத்துக்கொள்.
ஓய்ந்தா.